ஹலோ ஆல், இன்றைக்கி மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. ஆறி போன ப்ரமோ, அதாவது பழைய சோறு மாதிரியான ஒரு ப்ரமோ தான் வந்திருக்கு. பெருசாக Divya வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. Vikram வந்து Divya ஃப்ராடுன்னு சொன்னாங்க போன வாரம். அந்த கதை ஏதோ வந்து நேற்று நடந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் Divya, நீ எத்தனை தடவை எத்தனை பேர் வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்க? உனக்கு ஒருத்தர் சொல்லும்போது வலிக்குதுல்ல, நீ பாருவை சொல்லாததா? பாருவை என்னெல்லாம் சொல்லியிருக்க, குட்டிச்சாத்தான்னு சொல்லியிருக்க, ஓனக்கிழவின்னு சொல்லியிருக்க, பாரு கண் முன்னாடியும் அவ பின்னாடியும் வந்து எப்படி கரிச்சு கொட்டியிருக்க. அப்போ உனக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஃப்ராடுன்னு சொல்லினா வந்து உனக்கு அவ்வளோ வலிக்குது. நீங்கள்லாம் கொஞ்சம் கூட ரியலைஸே பண்ண மாட்டீங்களா அந்த பொண்ணுக்கு நீங்கள் என்னெல்லாம் அநியாயம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு? இப்போ பெருசாக உட்காந்து நான் தான் வந்து பெரிய ஆள், இல்லைன்னா நான் எவ்வளோ நல்லவ பாரு, என்னை எல்லாரும் எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு Vikram சொன்ன ஒரு வேடை வச்சுட்டு எப்படி வந்து பேசிகிட்டு இருக்க. அந்த கண்ணு அடிப்பட்ட போது கூட அந்த டாஸ்க் இருந்ததே, அரசி டாஸ்க்கு, அதில் வந்து பாரு கண்ணழகி வச்சாங்கல்ல, அதை கூட கலாய்ச்சி நீ பேசியிருக்க பாரு முன்னாடியே. அப்போ அந்த பொண்ணுக்கு எவ்வளோ சங்கடமாக இருந்திருக்கும். இன்னொரு டாஸ்கில் வந்து சேம் பேர் வச்சாங்கல்ல, நத்தக்கண்ணின்னு சொல்லிட்டு, அதுக்கும் வந்து கண்ணே இல்லையே, அதில் நத்தக்கண்ணி வேறு. அந்த மாதிரி இப்படி கிடைக்கிற கேப்லலாம் வந்து அந்த பொண்ணை வந்து உருவகேலி பண்ணுறதும், அதே மாதிரி தவறான வார்த்தைகள் வந்து பேசுகிறதும், இதெல்லாம் வந்து எத்தனை பார்த்துருக்கோம். நாங்கள்லாம் மறந்துட்டோம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக மறக்கலை. இப்போ வந்து மேடத்தை வந்து Vikram ஃப்ராடுன்னு சொல்லிட்டாங்கப்பா. ஃப்ராடுன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து பொறுக்க முடியல, உட்காந்து வந்து அதையே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தடவை நீ இப்படி கேட்டதுக்கே வந்து இப்படி புலம்புறியே, பாருலாம் வந்து 90 நாளும் வந்து எல்லாம் கலாய் வாங்கியிருக்காங்க உங்ககிட்ட. பிக் பாஸ் விட்டு வச்சாரா இல்லை விஜய் சேதுபதி விட்டு வச்சாரா, எப்படியெல்லாம் வந்து பேசுனாங்க. இத்தனைக்கும் Vikram வந்து நல்லா திட்டினாங்கல்ல போன வீக்கெண்டு. பாருக்கெலாம் வந்து அப்படிலாம் இல்லைப்பா, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கப்பா, நாங்கள் எதுவுமே பாருவை கேட்க மாட்டோம், அந்த மாதிரி தானே எல்லாரும் இருந்தாங்க. அப்போ அவளை திட்டும்போது உங்களுக்கெல்லாம் வந்து இனிச்சுது, இப்போ என்ன வலிக்குதா? சீனே கிடையாது. உன்னோட சென்டிமெண்ட்லாம் வந்து இங்கே ஒர்க் அவுட்டே ஆகாது.